வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் ஃபின்ச்சஸை வளர்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரீடிங் பண்ணி அதிலிருந்து சிக்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஆறு ஸ்டெப்ஸ் இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஃபின்ச்சஸை சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்தி அதிலிருந்து சிக்ஸ் எடுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல அந்த ஆறு ஸ்டெப்பு என்னென்னு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணுற இடம். ரெண்டாவது ஸ்டெப்பு கேஜோட சைஸ் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது. மூணாவது ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா நம்ம பேர்டை வாங்கிறது எப்படி வாங்கணும்னு பார்க்கணும். நாலாவது ஸ்டெப்பு அதுக்கு கொடுக்குற ஃபுட்டு என்ன கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அஞ்சாவது ஸ்டெப்பு பேர் பண்ணுறது. ஆறாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ப்ராசஸ் தான். இப்போ சொன்ன ஆறு ஸ்டெப்பையும் ஒன் பை ஒன்னாக கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக finches வளர்க்குறதுல நம்மளும் சக்ஸஸ் பண்ணலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம செட் பண்ணுற இடத்த பற்றி பார்க்கலாம். ஃபின்ச்சஸை நம்ம இன்டோரில் தான் கேஜ் செட் பண்ணி வளர்க்க முடியும், அவுட்டோரில் செட் பண்ண முடியாது. அதாவது ஒரு ரூமுக்குள்ளே வச்சு தான் நம்ம ஃபின்ச்சஸை வளர்க்க முடியும். நீங்கள் அவுட்ரு ஏரியாவில் வச்சு நம்ம கண்டிப்பாக finches வளர்க்க முடியாது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா ஃபின்ச்சஸ்க்கு எல்லா கிளைமேட்டுமே செட் ஆகாது. முக்கியமாக கூலிங் சுத்தமாக செட் ஆகாது. கூலிங்கில் நம்ம ரெண்டு நாள் அவுட்டரில் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக பேர்டு இறந்துரும். அதனால் இன்டோரில் தான் நம்ம கண்டிப்பாக செட் பண்ணணும். நீங்கள் finches கேஜை வீட்டில் செட் பண்ணும்போது அதிகமாக நம்ம நடக்கிற இடத்துல கண்டிப்பாக செட் பண்ணாதீங்க. finches எப்போவுமே சென்சிட்டிவ் பேர்டு, அது தனிமையை தான் விரும்பும். அதனால் உங்கள் வீட்லேயே தனியாக ஒரு ரூம் இருந்துச்சுன்னா அதில் செட் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணாத இடத்துல செட் பண்ணலாம். அதிகமாக ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல செட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் செட் பண்ண இடத்துல எலி, பல்லி, பூனை, பருந்து இதால் பேர்டுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதில் எந்த டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் ஒன்று ப்ரீடிங் ஆகாது, ரெண்டாவது உங்கள் பேர்டு கண்டிப்பாக இறக்குறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக அதிக பேர் பண்ணுற தவறு, கேஜை நீக்கும்போது பேர்ட்ஸை பறக்க விட்டுருவாங்க. அதனால் நீங்கள் செட் பண்ணுற இடத்துல கேஜை விட்டு பேர்டு வெளியே வந்தாலும் நீங்கள் செட் பண்ணியிருக்கிற அந்த ரூமை விட்டோ அல்லது நீங்கள் செட் பண்ணியிருக்கிற இடத்த விட்டோ அந்த பேர்டு வெளியே போகாத அளவுக்கு ஆரம்பத்திலேயே கேஜ் செட் பண்ணும்போது கரெக்டாக செட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு ஒரு ரூமில் நீங்கள் பேர்ட்ஸ் வளர்த்துறீங்க அப்படின்னா அந்த ரூமுக்குள்ளே போயிட்டு அந்த ரூமோட கேட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கேஜில் இருந்து பேர்டு வெளியே வந்தாலும் அந்த ரூமுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கும், நம்ம பிடிச்சி உள்ளே விட்டுறலாம். நீங்கள் finches கேஜ் செட் பண்ணுற இடத்துல நூறு சதவீதம் வெளிச்சம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஐம்பது முதல் எழுபது சதவீதம் வெளிச்சம் இருந்தாவே finches நல்லா ப்ரீட் ஆகும். ஃபின்ச்சஸ்க்கு சூரிய வெளிச்சம் இருக்கும்போது வெளிச்சம் கிடைச்சாவே போதும். நம்ம நைட்டில் லைட்டு கண்டிப்பாக போடக்கூடாது. அப்படி நைட்டில் லைட்டு போடும்போது ப்ரீடிங்கில் கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். இது வரைக்கும் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் finches வளர்க்குறதுல நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை கிராஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரெண்டாவது ஸ்டெப்புக்கு போக முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே ஏதாவது தவறு பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக finches ப்ரீடிங்கில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. அடுத்ததாக ரெண்டாவது ஸ்டெப் கேஜ் சைஸை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல காலனி ப்ரீடிங்கில் வளர்க்கலாமா அல்லது இண்டிவிஜுவலாக வளர்க்கலாமாங்கிறத முடிவு பண்ணிக்கணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் தனித்தனி பேராக தனி கேஜில் வளர்த்துனா மட்டும்தான் ஃபின்ச்சஸை சக்ஸஸ் பண்ண முடியும். காலனி ப்ரீடிங்கில் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது. இது முழுக்க முழுக்க நான் வளர்த்துன என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். புதுசாக நீங்கள் finches செட் பண்ணும்போது இண்டிவிஜுவல் கேஜ்லேயே செட் பண்ணுங்கள். அதாவது தனித்தனி பேரை தனித்தனி கேஜில் வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். அது வளர்க்குறக்கும் ஈஸியாக இருக்கும், ப்ரீடிங்க்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் finches வளர்ப்பீங்க, அது முட்டையே வச்சிருக்காது. அப்படி முட்டையே வைக்காமல் போகிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சேனலில் வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலைன்னா அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபின்ச்சஸை வளர்க்க நீங்கள் மெஸ் கேஜும் யூஸ் பண்ணலாம், இம்போர்ட்டட் கேஜும் யூஸ் பண்ணலாம். ரெண்டுலேயுமே finches செட் ஆகும். தனித்தனி பேராக வளர்க்கும் போது ஒரு பேருக்கு என்ன கேஜ் சைஸ் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இம்போர்ட்டட் கேஜில் வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டு கேஜ் சைஸ் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு கேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி நீளம், ஒரு அடி அகலம், ஒரு அடி உயரம். இது கொடுத்தீங்கனாலும் கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது கேஜ் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி நீளம், ஒன்னேகால் அடி அகலம், ஒன்னேகால் அடி உயரம். இந்த ரெண்டு கேஜ் சைஸும் நம்ம இம்போர்ட்டட் கேஜ் சைஸ் வாங்கும்போது ஃபின்ச்சஸ்க்கு கொடுக்கலாம். இம்போர்ட்டட் கேஜ் பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ்டு சைஸில் மட்டும்தான் இருக்கும். நான் சொன்ன இப்போ ரெண்டு சைஸுமே finches வளர்க்குறதுக்கு இம்போர்ட்டட் கேஜில் கிடைக்கும். மெஸ் கேஜில் வளர்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட கேஜ் சைஸ் என்னென்னா ஒன்னேகால் அடி நீளம், ஒன்னேகால் அடி அகலம், ஒன்னேகால் அடி உயரம். இந்த சைஸு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இம்போர்ட்டட் கேஜ் மாதிரியே ஒன்றரை அடி நீளம், ஒரு அடி அகலம், ஒரு அடி உயரம். இந்த ரெண்டு கேஜ்லையும் நீங்கள் மெஸ் கேஜில் பண்ணும்போது செய்யுங்க, ஃபின்ச்சஸ்க்கு கரெக்டாக இருக்கும். இது வரைக்கும் சொன்னது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா ரெண்டாவது ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ மூணாவது ஸ்டெப்புக்கு போகலாம். மூணாவது ஸ்டெப் என்னென்னு பார்த்தோம்னா பேர்டை செலக்ட் பண்ணுறது தான். நீங்கள் பிகினராக இருந்து இப்போ தான் புதுசாக finches வளர்க்க போகிறீங்க அப்படின்னா நார்மல் ஜீப்ரா finches அல்லது ஒயிட் ஃபின்ச்சஸை மட்டும் வாங்கி செட் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணுங்கள். ஹையர் அண்ட் வெரைட்டி ஃபின்ச்சஸை வாங்கி செட் பண்ணாதீங்க. அனுபவம் வர வரைக்கும் நார்மல் finches வளர்க்குறது தான் ரொம்ப நல்லது. எதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் பிகினராக இருக்கும்போது நார்மல் finches ப்ரீடிங் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கும். மியூட்டேஷன் ஃபின்ச்சஸ்க்கு போகும்போது ப்ரீடிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் நார்மல் வெரைட்டியை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக புதுசாக வளர்க்க நினைக்கும் போது ஒரு பேர் வாங்கி செட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது. குறைந்தபட்சம் மூணு அல்லது அஞ்சு பேர் வாங்கி செட் பண்ணுங்கள், அப்போ தான் ப்ரீடிங்கில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஃபின்ச்சஸை நீங்கள் வாங்கும்போது நல்லா தெரிஞ்சவங்கக்கிட்ட வாங்குங்க. அவங்க ப்ரீடராக இருக்கலாம் அல்லது பெட் ஷாப் வச்சுருக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து வாங்குங்க. பேர்டை கரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்கினா மட்டும்தான் ப்ரீடிங் பண்ண முடியும். நீங்கள் புதுசாக finches வாங்கும்போது அந்த finches நல்லா ஹெல்த்தியாக குவாலிட்டியாக இருக்கான்னு கண்டிப்பாக பார்த்து வாங்கணும். அப்படி இல்லாமல் ஹெல்த்தியாக இல்லாத பேர்ட்ஸையோ குவாலிட்டி கம்மியாக இருக்கிற பேர்ட்ஸையோ நம்ம வாங்கி ப்ரீட் பண்ணும்போது அது ப்ரீடிங் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது. புதுசாக நீங்கள் finches வாங்கி செட் பண்ணும்போது அடல்ட் பேர்ட்ஸ் கண்டிப்பாக வாங்காதீங்க, செமி அடல்ட் பேர்ட்ஸ் வாங்குங்க.
எதுக்காகனா செமி அடல்ட் பேர்ட்ஸ் வாங்கும்போது உங்கள் இடத்துக்கு வந்துட்டு ரெண்டு மூணு மாதம் கழித்து தான் ப்ரீட் ஆகும். அதுக்குள்ளே உங்களுக்கும் உங்கள் இடத்துக்கும் அந்த finches செட் ஆயிரும். அதுக்கப்புறம் ப்ரீடிங் பண்ணும்போது நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோவில் இது வரைக்கும் finches வளர்க்குறதுல சக்ஸஸ் பண்ணுறதை பற்றி மூணு ஸ்டெப்பு பார்த்துட்டோம். மீதி இருக்கிற மூணு ஸ்டெப்பை பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.